Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வீட்டை விட்டு வெளியே போனாலே பிரச்சனையா, எந்த காரியமும் சாதகமாக இல்லையா, இந்த ஒரு பொருள் போதும், அனைத்து பிரச்சனையும் தீரும், எந்த ஆபத்தும் உங்களை நெருங்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி பிரச்சனை கிட்டத்தட்ட பாதி பேருக்கு இது இருக்கின்றது. வீட்டை விட்டு வெளியே போனாலே நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். நம்ம போகிற காரியம் எதுவுமே நம்மளுக்கு ஒரு வெற்றியை தராது. ஏதாவது ஒரு வீணாக வம்பு, யாருடையாவது பிரச்சனை, வீட்டை விட்டு வெளியில் போனாலே நம்ம நினைச்ச காரியம் நடக்காது. ஒரு பணம் கேட்டிருப்போம், அது கிடைக்காது. அல்லது ஏதாவது ஒரு இரத்த காயங்கள், ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதனால் நிறைய பேர் மன உளைச்சலில் வெளியில் போவதற்கே கூட தயங்கி கொண்டே இருப்பார்கள். வெளியில் போனால் இன்றைக்கி என்ன ஆகுமோ ஏதாகுமோ, நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு ஒரே ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதும், அது எலுமிச்சை தான். அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் தினந்தோறும் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே தான் இருக்கின்றோம். அந்த பிரச்சனைகள் அவ்வப்போது அது சரியாகி அடுத்த பிரச்சனை வந்தால் பரவாயில்ல, நம்மளுக்கு அது பெரிதாக தெரியாது. ஆனால் அடுத்தடுத்து அடுக்கடுக்கான பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக நம்மளுக்கு அது ஒரு மனதளவில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம மட்டும்தான் அப்படி கஷ்டப்படுறோமா, எல்லோருமே இப்படித்தானா அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு தோன்றும். அதாவது ஒரு லோன் கேட்டு போவீங்க பேங்க்குக்கு, ஆனால் அது இந்தா அந்தான்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கையில் இருக்கிறத கொடுத்துட்டு அந்த லோன் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த லோன் நம்மளுக்கு கிடைக்காது. அடுத்தவர்களிடம் கடன் கேட்க போவோம், அந்த கடன் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்காது. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், ஆரம்பித்து நம்ம படிப்படியாக நம்ம பிரச்சனையை சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி நிறைய பிஸ்னஸ்க்காக முயற்சி பண்ணுவீங்க. அதுவும் நம்மளுக்கு எதுவுமே ஒரு சரிப்பட்டு வராது. அதே போல் சுப காரியத்தை நடத்துவதற்கும் சிலர் வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த தடங்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த கல்யாணமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சுப காரியத்தை நம்ம நடத்திடலாம், கொஞ்சமாவது மாற்றம் தெரியும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணுவோம். அதுலேயும் நம்மளுக்கு தடங்கலாக இருக்கும். இந்த மாதிரி மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே சேரும் பொழுது அந்த மனிதனுக்கு அங்கே நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வின் மீது வெறுப்பு அவர்களுக்கு வந்துவிடும். இந்த எல்லா பிரச்சனையுமே சமாளிப்பதற்கு இந்த ஒரே ஒரு பொருள் உங்களிடம் இருந்தாலே போதும். நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைவதை நீங்களே கண்கூட காண முடியும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த அந்த தடைகள் அனைத்தும் உங்களுக்கு ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த தடங்கலான காரியங்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பித்துவிடும். இதுக்கு எலுமிச்சை பழம் தான் நம்மளுக்கு தேவைப்படும்.
தேவக்கனி, தெய்வக்கனி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த எலுமிச்சையில் அவ்வளவு ஒரு பெரிய சக்தி, மகா சக்தி இருக்கின்றது. இந்த எலுமிச்சம் பழத்தை நீங்கள் உங்கள் கூடவே வச்சுக்கிட்டாலே போதும், அனைத்து சுபகாரியங்களும் உங்களுக்கு நடக்கும். அனைத்து விதமான தடை தடங்கல்கள், அந்த நெகட்டிவ், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள், அந்த நெகட்டிவ் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை, ஒரு நல்ல காலத்தை, நல்ல நேரத்தை கொடுக்கக்கூடியது இந்த எலுமிச்சம் பழம். இந்த எலுமிச்சம் பழத்தை சின்னதாக நம்ம இவ்வளோ பெருசாலாம் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் சின்ன சின்ன குட்டி குட்டி எலுமிச்சம்பழம் நிறையவே கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்குங்க. தினமும் முக்கியமான வேலையாக நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் உங்கள் கூட எடுத்துகிட்டு போங்க. அதுக்கு முன்பாக அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் கைகளில் வச்சுட்டு ஓம் சக்தி பராசக்தி அப்படின்றத நீங்கள் ஒரு 9 முறை உச்சரித்து கொள்ளுங்கள். உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அப்படின்றத சொல்லிட்டு இன்றைக்கி நான் போகிற காரியம் எனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும், எந்த ஆபத்தும் எனக்கு வரக்கூடாது, ஆபத்து, இடையூறு, தடை தடங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் என்னை விட்டு நீங்க வேண்டும்ன்றதை வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் உங்களோட வச்சுக்கிறணும். அதை உங்கள் ஹேண்ட்பேக்காக இருந்தாலும் சரி, அல்லது பர்ஸில் வைக்க முடியாது லெமனை, அதனால் உங்கள் பேண்ட் பாக்கெட்டில் நீங்கள் வச்சுக்கிறலாம். உங்கள் கூட இது இருந்துச்சுன்னா ரொம்பவே விசேஷம், ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த அந்த தடைகள் அனைத்தையும் நீக்கி உங்களுக்கு வெற்றியையும் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தையும் கண்டிப்பாக இது காட்டும். தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை அண்டாது. ஏன்னா இந்த எலுமிச்சைக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தியே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்சக்திகளை அது இருக்கிற இடத்துல நெருங்க விடாது, அதை வெளியேற்றி விடும். உங்கள் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ், ஒரு பாதுகாப்பு வளையம் அந்த லெமன் இருக்கிற இடத்துல எப்போதுமே இருக்கும். அதே போல் ஒரு தெய்வ சக்தியும் அது கூடவே எப்போதும் இருக்கும். அது நிச்சயமாக உங்களை காக்கும். உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் இந்த எலுமிச்சம்பழம் உங்களை காப்பாற்றும். நிச்சயமாக அந்த சுபகாரிய தடைகள் அனைத்தையும் நீக்கும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஜெயமாகவும் வெற்றியாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் லெமனை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது இதை ஏதாவது மரத்துக்கு அடியிலையோ ஏதாவது கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடலாம். ஏன்னா அது அந்த கெட்ட சக்திகளை எல்லாம் கிரகித்து வைத்திருக்கும். அதனால் அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வராமல் வெளியில் போட்டுட்டு வாங்க. மறுபடியும் நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துக்கு போகும் பொழுதெல்லாம் இந்த லெமனை கொண்டுட்டு போயிட்டு திரும்பி வரும் பொழுது இதே மாதிரி அதை ஏதாவது ஒரு இடத்துல போட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது உங்களுக்கு எல்லாமே நன்மையாக தான் முடியும். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறுவதை நீங்களே கண்கூட காண முடியும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.